உனக்கு என்ன தைரியம் இருந்தா என்ற காட்டுக்குள்ள பட்டி போட்டு ஆடு பட்டி போட்டு ஆட இல்லையே குட்டி போட்டு ஆடல மேச்சுட்டு இருக்குது ஏலே இந்த எகத்தாலம் எல்லாம் என்ற கிட்ட வச்சுக்காதான் பல்ல பத்தி மட்டும் நீ பேசாத சத்தியமா இனிமேல சிரிக்க சொல்லவே மாட்டாத்தோ என்பா பல்ல நான் அப்படி பண்ணு மாதிரி கேள்வி கேட்கிறேன் சும்மா இருந்தா தானே தீபாவளி நாள போய் அவங்க கிட்ட எகத்தாளம் பேசிருக்கு பட்டாசாரத்துக்கு அன்னைக்கு செதறன பல்லு தான் இது இருகடுதே இந்த வருஷம் பட்டாசு பல்தி 1.5 லட்சம் அப்ப ஏ மாயில் வேணா பாரு இவ மாயில் போடு ஐயோ இருங்கடா அடிய கோட கலத்தி இருக்கே ஆளாருக்கு எப்படி காட்ட சொந்த கொண்டே இருக்கீங்களா சொந்த கொண்டே இருக்கு பாரு என்றா சொல்றா இது வேறயா அந்த ஆடு மேகிர புள்ள உனக்கு மருமகளா வர போகுதா ஏண்டா இந்த கத்து எனக்கு மர்மமா என்ன சொல்ற அடியே

நேத்து பயிர் பச்ச வாய்க்காட்டுல இவ்வளவு தண்ணி இருக்கு அழிவு பிரச்சனை என்றா பண்றது யார் விட்டாலும் தெரியலீங்க என்னடா தெரியல ஈச்சம் குச்சி மாதிரி கையும் காலையும் வளர்த்து வச்சிருக்கேன் தவிர மூளையை வளர்த்துக்கலையே தோட்டத்துல யாருமே இல்லைங்கிற வாய்க்கால இவ்வளவு தண்ணி போகுது பம்பு செட்ல யாரா இருக்கா தெரியலீங்க ஐயா கோடே மடக்கணும் சீக்கிரமா போய் மடைய மடையப்போ தண்ணி நிறுத்துறா போட

thank you

நீ கெடுக்கிறது பத்தாதுன்னு ஊரு பிள்ளைகளை கெடுக்கிறதுக்கு இவ வேறையா இவ ஒண்ணு என்ன மாதிரி இல்ல எங்க ஆத்த மாதிரி காதுக்கு கூட கேட்காம மனசுக்குள்ளாரே பேசிக்குவா அது ஏற்கனவே சொல்லிருக்கேன் இவளுக்கு தான் வேலை வாங்கி கொடுக்கணும்னு ஏன் புள்ள போய் சொல்ற எப்ப நீ சொன்ன தவசி இவ பேச்ச நம்பாதீங்க இவ தொல்ல தாங்க முடியாம போயிட்டா அந்த வாத்தியார போய் சேர்ந்துட்டாரு இவங்க சாவகாசமா நம்மளுக்கு ஆபாது ஏற்கனவே ரெண்டு மூணு பேருக்கு வேலைக்கு சொல்லியாச்சு பஞ்சாயத்து போட ஆபீஸ்க்கு அங்க வாக்கலாம் எங்க வந்து வாக்குறது

அக்கா துரு போய் இந்த கவுண்டர் வரைச்சன வேலை எக்கச்சக்க இன்ஸ்பெக்ட் இருக்க. அக்கா இன்ஸ்பெக்ட் இல்ல சொல்லி குடுத்தா போதும். மானத்தை வாங்குறியே. என்னடா பண்ணி தகராறு நமக்கு இருக்குடா. பேசாம அந்த வேலைய அந்த புள்ளைக்கு போட்டு குடுறேன். என்ன சொல்ற? அம்பனி கொண்டு நீ இந்த பாரு. சர்டிபிகேட் நீ வந்து வேலைய சொல்ற? நீங்க சொல்லி அந்த கலக்கு கலக்கி தங்கச்சிக்கு வாங்கி கொடுத்தாரு. வணக்கம்ங்க. வணக்கம். எப்படி தம்பி இருக்கிற சௌக்கியமா நீங்க ஏற்கனவே எனக்காக சொன்ன அந்த வாத்தியார் வேலை அத தம்பி இப்பதான் எல்லாத்தையும் சொல்லிட்டு வந்தான் நீ நம்ம வீட்டு மாதிரி நம்ம காடு தோட்டம் தோப்பு தரவு எல்லாம் இருக்கு அத வந்து பாத்துக்க உனக்கு என்ன தேவையோ அத நான் தம்பி என்னங்க அப்படி யோசனை பண்றீங்க டா படிக்கி வெச்சவன விட்டுட்டு யாரோ ஒரு பொண்ணுக்கு வேலை போட்டு கொடுத்து இருக்கானே நொண்டி போய் வந்திருக்கற அந்த தம்பிக்கு ஆர்தல ஒரு வார்த்தை சொல்லுங்கனா ஒண்ணு இல்ல சுந்தரி ஊரான் தோட்டத்து வேலி நம்ம தோட்டத்துக்கு காவல் காக்க வந்திருக்கேனு பார்க்கறேன் ஐயா காவலுக்கு மட்டும் இல்லங்க கடைசி வரையில உங்க கூட ஒரு நான் தயாரா இருக்கேன் அப்புறம் நம்ம சான் அவ நம்ம பையன் மாதிரி உடனே ஒரு வேளை பாட்டு கொடுத்து பாடுவோம் வெற்றிகாரன் நீ இவன் படிச்சான் இவனுக்கு வாத்தியார் வேலை கொடுக்காம குமாஸ்தா வேலை கொடுத்து கேவலப்படுத்தி போட்டோம் அந்த சின்ன கவுண்ட் தம்பி உனக்கு என்ன வேலை கொடுக்கணும்னு எனக்கு நல்லா தெரியும் ஆனா அத நீ ஒத்துக்கு தான் ஐயா நீங்க எந்த வேலை கொடுத்தாலும் நான் செய்யறேன் ஐயா தம்பி தான் என்ன வேலை கொடுத்தாலும் செய்யறேன்னு சொல்லுது இல்லே உங்க மனசுல உள்ளத வெளிப்படியா சொல்லிட வேண்டியது தானே தம்பி நான் உனக்கு வேலை தர போறது இல்ல நீ வேலை செய்ய போறது சின்ன கவுண்டம் கிட்டதான் என்னங்க சொல்றீங்க சுந்தரி நான் எதுக்கு சொல்றேன்னு உனக்குமா புரியல தம்பி நீ வேலைய தவசிக்க செய் விசுவாசத்தை எங்கிட்ட காட்டு சரிங்க சுந்தரி வாங்கிக்கடா சம்மதம் சொன்னதுக்கே சம்பளம் கொடுத்துட்டாரேன்னு பாக்குறியா அதுதான் சக்கரை கவுண்டர் என்னங்க நீ போயிட்டு வாப்பா வரையா தம்பி பேர் கொஞ்சம் இல்ல பெரியதான் வந்துச்சேமா விஷப்பாம்பு அங்க விழுந்து கிடைக்கல புரிய கடிச்சு போடுச்சியாத்திரி பாம்பு கடிச்சு போடுச்சியா எப்படி அத்தா இருக்கு எனக்கு ஒன்னு ஆகல என்னைய தக்காப்பாத்தி போட்டா யாருன்னு பாக்குறியா எல்லாம் அந்த சிரிக்கு தெய்வானதாய்யா. ஐயா தெய்வான என்ன புள்ள அப்படி பாக்குற ஐயா வீட்டுல ஏதாச்சும் நீங்க தப்பா நினைக்கலனா நான் ஒண்ணு சொல்லட்டுமா சொல்லு பதினெட்டு பட்டிக்கும் பஞ்சாயத்து பேசுற சின்ன கவுண்டர் நாங்க உங்க பெருமை பேசிட்டு இருக்கோம் நீங்க என்னன்னா வெளியே பேச முடியாத உங்க ஆத்தா உசுருக்கு இருக்கு வில பேசிட்டு நிக்கிறீங்களே இந்தாங்க இந்த பணத்தை இப்ப நான் உங்களுக்கு தரேன் இருபது வருஷத்துக்கு முன்னால செத்து போனேன் ஏன் ஆத்தாளோட உசுர உங்களால திருப்பி தர முடியுமா உங்க ஆத்தாளை நான் காப்பாத்தும் போது இந்த காசு என் கண்ணுக்கு தெரியலையா ஆத்தாளோட பாசம் தான் தெரிஞ்சது பொறப்புல ஏழையா இருந்தாலும் பாசத்துக்கு கட்டுப்படுவோமே தவிர பணத்துக்கு கட்டுப்பட்டு பழக்கமே இல்லையா

தவான உன் தங்கச்சி மேல கை வச்சு போட்டியா சாரின் சொல்லு கை வச்சிடற என்ன பூச்சி கத்துதே இந்த கால சின்ன கவுண்டன் தோட்டத்துல தானே மேஞ்சது மச்சான் கணக்கு காலாவதியாய் மூணு மாசம் ஆச்சு மச்சான் புள்ள மூணு வருஷத்துக்கு முன்னாடி உன் தங்கச்சியை படிக்கணும்னு சொல்லி ஐயாயிரம் ரூபாய் கடன் வாங்குனேன் இப்ப வட்டியோட சேர்த்து பதினஞ்சாயிரம் ரூபாய் ஆச்சு எப்ப நீ கட்ட போற இப்படி திடீர்னு கேட்டா அவ்வளவு பணத்துக்கு நான் எங்க போவேன் நான் ஒண்ணு திடீர்னு கேட்கல நீ கட்ட வேண்டிய கடன் காலாவதியாய் மூணு மாசம் ஆச்சுன்னு கணக்கு சொல்லுது வாங்கும் போது இருக்கிற கொடுக்கும் போது கூட இருக்கணும் பூச்சி நீ காலாவதியான கணக்கு எப்படி வசூல் பண்ணுவியோ அதே மாதிரி இந்த கணக்கையும் இவ கிட்ட இருந்து வசூல் பண்ணிக்க என் மச்சான் என்ன சொல்லி போட்டு போறான்னு புரியல வாங்குன கடனை எங்கிட்ட கொடுத்து கழிக்கிறியா இல்ல என்கூட கூட கழிக்கிறியா அப்படின்னு கேட்டு போ சொல்ற உனக்கு எப்படி வசதி உன்ன மாதிரி கேடு கேட்டவனுக்கு முந்தி இருக்கிறத விட

அந்த எச்சை இலையை எடுத்து போட்டு அந்த பணத்தை எடுத்து வாங்கின கடனை கட்டணும் யாருக்குமே இந்த அந்த தெய்வான பொண்ணுக்கு இருந்து வச்சிருக்கேன் உங்களால பாத்தியாடா தவசி ஒவ்வொருத்தருக்கு நேரம் ஒரு தடவை தான் வரும் நீ கொடுத்த பணத்தை தூக்கி எறிஞ்ச சிரிக்கி இப்போ ஊடு ஊடா இறந்துக்கிட்டு வரலாம் கொடுத்த காச நோவாமா வாங்கி வைக்கிறது விட்டு போட்டு வாங்குற கடனுக்காக வாச வாசலா ஏறி இறங்கிட்டு இருக்க கூடு வச்சு குடிக்கவே வக்கல்லாத கழுத காகரியோட மொய் விழுந்து வைக்கிறதுக்கு என்ன பண்ணுவான்னு நினைக்கிற காசுக்கு வக்கில்லாதவளா இல்லாதவளா இருந்தாலும் கவுருதையில இந்த கவுண்டச்சிக்கு குறைஞ்சவல்லேங்கிறத காட்டி போட்டு போற ஆத்திய சாப்பிடுங்க சரி ீங்கல்ல ஆமங்க அப்ப சாப்பிடுங்க பாய் போட்டாங்க நேரா இருக்குல்ல போதும் பிள்ள உப்பு அதிகமா சேர்த்துக்கிட்டா உடம்புக்கு நல்லது இல்ல புள்ள நமக்கு இந்த நிலைமை வந்ததுக்கு அருளவதையே அரிச்சு குடிச்சிருக்கலாம் அக்கா அது செய்யறா ஆத்தா நம்மளை விட்டு போனப்பவே அது செஞ்சிருப்ப ஆத்தா மனசு படி ஒன்னு ஆளாக்கி பாக்கணும்னு நான் ஆசைப்பட்டுட்டேன் அம்மனி இப்படி ஆளாளுக்கு மாத்தி மாத்தி அழுதுட்டு இருந்தா எப்படி அம்னி பந்தி முடிஞ்சு போச்சு இலைய நீதானே எடுக்கணும் அம்னி

மாதாயி என்றா இந்த கடவி கிடந்து பழச போட்டு தொடச்சுக்கிட்டு இருக்காளேன்னு வாக்குறியா என்ற வீட்டுக்காரு போனதுல இருந்து இந்த கட்ல பதினஞ்சு வருஷமா கடப்புல போட்டு வச்சிருந்தேன் இன்னைக்கு சொந்த கொண்டாட நீ வந்துட்டியா அதான் தொடக்கிறேன் இது வாரதாயி இந்த கட்டில இருக்குதே பரம்பர பரம்பரையா நம்ம குடும்பத்துக்கு வாரிசு கொடுத்த கட்டில இதுல நான் தவம் இருந்து பெத்த என் பையன் தவசி மாதிரி நீயும் ஒரு பேர பையனை பத்தி என் கையில கொடுத்து போடும் அத விட்டு போட்டு உன் சுட்டி தம்பி எல்லாம் இதை காட்டி போடாத என்ன இந்த வெட்டு வெட்டுறாள என் பையன் கதி என்ன ஐயோ தவசே

எதே நீ பெரிய சீதனம் நீ சொல்ற ஒன்ற தாய் வெட்டி சீதனம் ஏற்கனவே என்கிட்ட இருக்கு